வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் குட்டீஸ், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பில் திருக்குறள் கதைகளில் அடக்கமுடைமை அப்படின்ற தலைப்பில் ஒரு குறள் பார்க்க போகிறோம். அந்த குறள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச குறள். என்ன குறள் தெரியுமா? யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இந்த குறள் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள், அப்படி தானே? சரி, இப்போ இந்த குறளுக்கு ஒரு கதை கொடுத்துருக்குறாங்க. அந்த கதை விளக்கம் என்னன்னு பார்க்கலாமா? அந்த கதையினுடைய தலைப்பு குற்றமும் குறையும். சரிங்களா? இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம கதையில் கதிரவன், தமிழழகன் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்கங்க. சரியா? இந்த கதிரவன்கிட்ட ஒரு குணம். என்ன குணம்? எப்போ பார்த்தாலும் எல்லாரையுமே குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். யாரையுமே குறை சொல்லாமல் இருக்கவே முடியாது அவனால். அப்படி ஒரு குணம்தான் நம்ம கதிரவன்கிட்ட. அதனால் கதிரவனுக்கு நண்பர்களே கிடையாதுங்க. ஆனால் கதிரவனுக்கு ஒரே ஒருத்தன் மட்டும் நண்பனாக இருந்தான். அவனுடைய பெயர் தமிழழகன். சரிங்களா? அவன் மட்டும்தான் கதிரவன்கிட்ட பேசுவான், வேற யாருமே கதிரவன்கிட்ட பேச மாட்டாங்க. கதிரவனை பார்த்தோன்னே எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. எதனால்? கதிரவன்கிட்ட பேசணும் அப்படின்னா என்ன பண்ணுவான்? நம்மளை பற்றி குறை சொல்லுவான், தேவையில்லாமல் பேசுவான், எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பசங்க எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. அவன்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. அதனால் இந்த கதிரவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்க. நம்மளை பார்த்தாவே எல்லாரும் ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க, நம்ம கூட யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருந்தாங்கங்க. அப்போ ஒரு நாள் பார்த்திங்கன்னா நம்ம தமிழழகன் நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. 4 பேரும் நண்பர்களோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப தமிழழகன் தான் அவனுடைய நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ யார் வரா? கதிரவன் அங்கேருந்து வரான். கதிரவன் அங்கேருந்து வர்றதை பார்த்துட்டு தமிழழகன்ட்ட இருந்த நண்பர்கள்லாம் வேகமாக போயிடுறாங்க. போனோடனே கதிரவன் மட்டும் தமிழழகன்ட்ட வரான். வந்தோடனே கேட்குறான் தமிழழகன்ட்ட, என்னை பார்த்தோன்னே உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்த எல்லாரும் போயிட்டாங்க பார்த்தியா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என் கூட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க நம்ம கதிரவன். அதற்கு நம்ம தமிழழகன் சொல்கிறார் பாருங்க, என்ன கதிர் ஏன் என்னவோ போல இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னோடனே, ஆமாம் தமிழ், என்னை பார்த்தாலே எல்லாரும் ஓடி போகிறாங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்கிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, நீ மட்டும்தான் என்கிட்ட பேசுகிற, உன்னை தவிர எனக்கு வேறு நண்பர்களே கிடையாது, எப்போ பார்த்தாலும் எல்லாரும் என்னை பார்த்தோன்னே ஓடி போயிடுறாங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு கதிரவன் தமிழழகன்ட்ட சொல்கிறாங்க. சொன்னோன்னே தமிழழகன் சொல்கிறாங்க, எல்லாம் யாரால, உன்னால தான் அப்படின்னு கதிரவன்ட்ட தமிழழகன் சொன்னோன்னே கதிரவன் கேட்குறான், என்னாலயா, நான் என்ன தப்பு பண்ணினேன், என்னை பார்த்து ஏன் எல்லாரும் போகணும், நீ சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கதிரவன் தமிழழகன்ட்ட கேட்டோன்னே தமிழழகன் சொல்கிறான், ஆமாம் நீ எப்போ பார்த்தாலும் எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற, யார்கிட்ட தான் குறை இல்லை சொல்லு, உன்கிட்டையும் குறை இருக்குது, என்கிட்டையும் குறை இருக்குது, எல்லார்கிட்டையுமே குறை இருக்குது, ஆனால் நீ என்ன பண்ணுற, குறைய மட்டும்தான் சொல்கிற, அதனால் நீ பிறரை புறம் பேசுகிறதுனால தான் உன்னோட குறை உன்னோட குறை உன்னோட நாக்கை அடக்கு. எவ்வளோ அழகாக சொல்கிறான் பார்த்தீங்களா தமிழழகன் தன்னுடைய நண்பன் கதிரவனுக்கு. யார்கிட்ட தான் குறை இல்லை, இந்த உலகத்தில் பிறந்துட்டோம் அப்படின்னா எல்லார்கிட்டையுமே குறைகள் இருக்குது, அதை நம்ம பெருசாக எடுத்துக்காம நம்ம நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணுற, நல்லது எல்லாத்தையும் விட்டுட்டு மற்றவங்களை பற்றி குறை பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் உன்கிட்ட யாருமே பேசவும் மாட்டேங்கிறாங்க, நண்பர்களாகவும் இருக்கவும் மாட்டேங்கிறாங்க. நீ என்ன பண்ணு, உன்னோட நாக்கை அடக்கு, எல்லாரும் உன்கிட்ட பேசுவாங்க அப்படின்னு தமிழழகன் தன்னுடைய நண்பன் கதிரவனுக்கு ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுக்குறாருங்க. கொடுத்த உடனே கதிரவன் என்ன சொல்கிறான், தன்னை திருத்தி கொண்டான். எல்லாரும் அவனுடன் மெல்ல மெல்ல பேசத் தொடங்கினர். தமிழழகன் சொன்னதுலேருந்து கதிரவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், தான் பார்த்தவர்களாக இருக்கட்டும், தான் பேசுகிறவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே கதிரவன் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கிட்டு குறைகள் பேசாமல் அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய நாவை அடக்கி கொண்டு இருப்பதனால் எல்லோரிடமும் நண்பர்களாக பழகி நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கிறான். சரிங்களா? இப்படி தான் நம்மளுடைய நண்பர்களும் நமக்கு எப்படி இருக்கணும், நல்ல ஒரு நண்பனாக இருக்கணும், நமக்கு நல்லதை மட்டும்தாங்க சொல்லித்தரணும். சரிங்களா? அப்படி இருக்கிற நண்பர்கள் இருந்தாங்க கிடச்சாங்க அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய வரம்ங்க.
இந்த கதையில் குற்றமும் குறையும் அப்படின்ற இந்த தலைப்பில் உங்களுக்கு கதை புரிஞ்சிச்சப்பா? நம்ம யாரையுமே குறை சொல்லக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லணும், நல்லது தான் செய்யணும். இந்த குறள் என்ன சொல்லுங்க? யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. அதாவது விளக்கம் கீழே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும், காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர். அதாவது நம்ம பாதுகாக்க வேண்டியதில் எதையுமே பாதுகாக்காம விட்டு விட்டாலும் தன்னுடைய நாவை, நாக்கை நம்ம என்ன பண்ணணும்? அடக்கி வச்சுக்கணும். தேவையில்லாமல் பேசக்கூடாது. நம்ம நாக்கு நம்ம தேவையில்லாமல் யாரையும் பேசக்கூடாது, யாரையும் பழிக்கக்கூடாது. அப்படி பேசணும் பழிச்சோம் அப்படின்னா நம்ம என்ன ஒரு துன்பத்துக்கு ஆளாகுவோமா? சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர். தோ இவன் இப்படி குறை பேசினான், தோ அப்படி குறை பேசினான் அப்படின்னு நம்மளை எல்லாரும் பேசி நமக்கு யாருமே நண்பர் இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா கதிரவன். அந்த மாதிரி தான் நம்மளை யாருமே பிடிக்காம போயிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்ம காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் தேவையான இடத்தில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும்? பேசணும். தேவையில்லாத இடத்துலலாம் நம்ம கண்டதையும் பேசக்கூடாது. நம்ம நாவை அடக்கி வாழ வேண்டும், இல்லைன்னா நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த கதையில் சொல்லியிருக்கிறாருங்க. சரி, இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிச்சா? நம்ம நாளைய வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.